Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மந்தையின் மீது கவனம் வேண்டும். ஆதார வசனம் உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே. தேவ மக்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் வம்சம், நம்முடைய வம்சம்தான், நம்முடைய குடும்பம்தான் பற்றி பேசும்போது இப்படி சொல்கிறார். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு. அவர் அதை வேலியடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டு அதன் நடுவிலே ஒரு கோபுரத்தை கட்டி அதன் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது. சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே. ஏசாயா 5ஆம் அதிகாரம் 1, 2, 7. இதை புரியும்படி சொல்கிறேன். நாம் தான் நேசரின் திராட்சை தோட்டம். நாற்று செடி என்பது ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசி. நம்மை ரட்சித்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பி அற்புதமான ஒரு ஆவிக்குரிய சபையை நிலைநாட்டியுள்ளார். பாதுகாக்கிறார், காரியங்களை வாய்க்கச் செய்கிறார், எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்கிறார், உணர்த்துகிறார். நாமும் விசுவாசம் உள்ளவர்களாய், பொறுமையாய், பக்தி உள்ளவர்களாய், அவரை தேடுவதில் ஒழுங்கை கடைப்பிடிப்பவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய வைராக்கியம் அவரை குறித்து ஆச்சரியப்படும் வகையில் இருந்தது. கர்த்தர் நம்மில் மகிழ்ந்தார். வசனத்தின் மீது அத்தனை ஆர்வம் கொண்டவர்களாயிருந்தோம். இவைகள் யாவும் ஆரம்ப காலத்தில் ரட்சிக்கப்பட்ட புதிதில் நடந்து வந்தது. கொஞ்ச காலம் கர்த்தர் நம்மோடு பேசுவதை உணர்ந்தோம், கீழ்ப்படிந்தோம், சபையின் ஒழுங்கை கடைப்பிடித்தோம். நாட்கள் காலங்கள் செல்ல செல்ல தற்போது பிள்ளைகள் வளர்ந்து திருமணத்துக்கு தயாராகிவிட்டார்கள். திருமண தடை வந்துவிட்டது. பிள்ளைகள் கர்த்தருக்குள் தான் வளர்க்கப்பட்டார்கள், படித்தார்கள், நல்ல வேலை, பாராட்டும் வகையில் சம்பளம், நல்ல பிஸ்னஸ். ஆனால் உலகத்தார் போல பழக்க வழக்கங்கள், பெற்றோர்களை எதிர்த்து பேசுவது, ஏன் இப்படி, நல்லது நல்லது என்று தானே வளர்த்தோம், ஏன் இப்படி, ஏன் இத்தனை தடைகள், காரியங்கள் ஸ்தம்பித்து நிற்கின்றன, ஒன்றுமே புரியவில்லை. இதைத்தான் கர்த்தரும் கேட்கிறார். நற்கனிகள் கொடுக்கும் என்றுதானே நான் எதிர்பார்த்தேன், வந்ததோ கசப்பான கனிகள், ஏன் என்று நம்மையே கேட்கிறார். அவருக்கு தெரியும், அதை நம்மிடம் சொல்கிறார், ஆலோசனையும் கொடுக்கிறார். ஒரு விவசாயி விதை விதைத்து தண்ணீர் பாய்ச்சி உரமிட்டு வருகிறான். பயிர்கள் ஆனந்தமாக வளருகின்றன. அடிக்கடி போய் பார்க்கிறான். பூ, பிஞ்சு, காய்கள், தானியம் நிறைகட்டி இருக்கிறது. ஆனந்தம். அறுப்புக்கு கொஞ்ச நாள் முன் போய் பார்க்கிறான். எல்லாம் காய்ந்து உதிர்ந்து வதங்கி மொட்டையாய் நிற்கிறது. பதறுகிறான், என்ன ஆயிற்று? அப்பொழுதுதான் கண்டுபிடிக்கிறான், இவனுக்கு தெரியாமலேயே சிறு சிறு நரிகள் எலிகள் உள்ளேயே தங்கி பதுங்கி அத்தனை சைலண்டாக கெடுத்து போட்டது, தின்று போட்டது.
பின் உணர்வடைந்தான், வேலி அடைத்தான். அடைப்புகள் எங்கெல்லாம் திறப்புகள் என்று பாட்டு முள்வேலி அடைத்தான். மறுபடியும் பயிர் செய்தான், களை எடுத்தான். இப்போது தண்ணீர் உரம் இடுகிறது எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம் தோட்டத்திற்குள் பயிர்களை கெடுக்கும் அழிக்கும் காரணிகள் வராமல் காத்து கொண்டான். 100 மடங்கு பலன் பெற்றான். அந்த விவசாயி நாம் தான். தோட்டம் நம் குடும்பம். சிறு நரிகள் எலிகள் நமக்குள்ளேயே இருக்கும் பெருமை, பொறாமை, நிர்விசாரம், கசப்பு, ஒப்பிட்டு பார்ப்பது மற்றவர்களோடு, இவைகள்தான். நமக்குள் இருப்பதே நமக்கு தெரியாமலே எல்லாரும் தானே பேசுகிறார்கள் செய்கிறார்கள் என்றும் இதுவரை நம் காரியங்கள் எல்லாம் சரியாகத்தானே நடந்து வந்ததால் நம்மை கர்த்தர் அங்கீகரித்து கொண்டே வருகிறார் என்று நினைத்து விட்டோம். நாம் நல்லவர்கள், சரியானவர்கள் என்பதற்காக காரியம் நடக்கவில்லைங்க. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர், நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர், பாதையில் விட்டுவிட்டு போக மாட்டார், இது சரியில்லை என்று ஒதுக்க மாட்டார். குயவன் கையில் மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. எரேமியா 18:4 வாசிச்சு பாருங்க. கெட்டு போயிற்று என்பதற்காக தூக்கி எறியவில்லை. தாம் நினைத்தபடி தாம் சரியாக வரும்படி அது வேறு பாண்டமாக செய்தான் என்று பார்க்கிறோம். ஆகையால் காரியங்கள் மன்னிப்பு கொடுத்து கொண்டே நடந்தன இதுவரையிலும். இப்போது இந்த வேண்டாத குணங்கள் கனிகள் நம்மையே அழித்துவிடும், நமக்கும் அவருக்கும் இடையில் பெரும் பிளவு வந்துவிடும் என்பதற்காக நிறுத்தி கவனிக்க சொல்கிறார். எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டார். கவனிக்க சொல், நிறுத்தினால்தான் கவனிப்போம், இல்லாவிட்டால் நாம் கவனிக்க மாட்டோம். அந்த வேண்டாத அழிக்கும் காரங்களை பிடித்து அகற்றுங்கள் என்கிறார். அதை நாம் தான் செய்ய வேண்டும். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரத்தில் 15-19 வரை உசியா ராஜாவை பற்றி இருக்கிறது, வாசியுங்கள். உசியா ராஜாவுக்கு கீர்த்தி, புகழ், பணம் பெருகிற்று, பரம்பிற்று. அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அது அனுகூலமாயிற்று. அவன் மனம் மேட்டிமையாகி ஆசாரிகள் மாத்திரம் செய்ய வேண்டிய தூபம் காட்டும் வேலையை பணியை அவன் துணிந்து செய்தான். ஆசாரிகள் யாவரும் தடுத்து அவன் கேட்கவில்லை. அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று. இறக்கும் வரை அவன் தனியாகத்தான் இருந்தான், ஒரு ராஜாவை போல இல்லை. கேட்டீர்களா? 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 15ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். ராஜாவாகிய சவுல் கர்த்தருடைய கட்டளையும் மீறினான். முற்றிலும் அழித்துவிடு, சங்காரம் பண்ணிவிடு அமலேக்கியர்களை என்று சொன்னதுக்கு முதல் தரமும் இரண்டாம் தரம் வைத்து கொண்டான். அதுவே அவனுக்கு கேடாகிவிட்டது. கடைசியில் அவனை கொன்னதே ஒரு அமலேக்கியன் தான். கேட்கவில்லை, கட்டளையும் மீறினான். ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். ராஜ்ய பாரம் நீங்கிற்று. கேட்டீர்களா? நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சிம்சோன் தன்னை பற்றி ரகசியத்தை கர்த்தர் வெளியே சொல்லக்கூடாது என்றிருந்தான். சொன்னால் அவனது தேவ பலன் அகன்றுவிடும் என்று தெரிந்தும் ஒரு பெண்ணுக்காக வெளியிட்டான். முடிவு, பெலிஸ்தியர் பிடித்து கண்களை குருடாக்கி கோமாளியாக மாற்றினார்கள். மக்களே, இவையெல்லாம் சொல்லி உங்களை நான் பயமுறுத்தவில்லை. விழித்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். எந்த இடத்தில் சாத்தான் உள்ளே வர திறப்பு உண்டாக்கினோம், வழி உண்டாக்கினோம் என்று ஆவியான துணை கொண்டு கண்டுபிடித்து வெளியேற்ற வேண்டியகளை வெளியேற்றி விட்டுவிட வேண்டியகளை விட்டுவிட்டு அடையுங்கள்.
குடும்பமாகிய தோட்டத்தை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. உங்கள் மந்தையின் மீது கவனமாயிருங்கள். மறுபடியும் அவரது உறவை புதுப்பித்துக் கொண்டு தெய்வ பயத்தோடு ஆதியில் கொண்டிருந்த அன்பில் நிலைத்திருங்கள். கர்த்தர் மனம் இறங்குவார். காரியங்கள் தடைப்பட்டது, தாமதமான எல்லாம் மாலாமளவென்று நடக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, முழுவதையும் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையும் ஒப்படைக்கிறோம். உமக்கும் எங்கள் வாழ்விற்கும் வேதனை உண்டாக்கும் வழிகளை அகற்ற உதவி செய்யுங்க. மறுபடியும் உறவில் வந்து சேர உதவி செய்யுங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பம், வேலை, பொறுப்பு, உறவுகள், நட்பு, சபை, ஊழியம் அத்தனையில் கவனமாயிருக்க ஆவியானவர் நடத்த வேண்டிய வழியில் நடத்துவாராக, உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, தினமும் கர்த்தருக்கு நேராக என் ஆத்மாவை உயர்த்துவேன். பழுதானவைகளை பராமரித்து ஜாக்கிரதையோடு என் மந்தையை காத்துக்கொள்வேன். ஆமேன். ஹல்லேலூயா.